உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில், அதாவது இப்போ நடந்த Karur Vijay அவர்களின் பரப்புரை நிகழ்வில் சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மூச்சு திணறல் காரணத்தினால் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை கேட்டவுடன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய மனசு எனக்கு சுத்தமாகவே கேட்கல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு எண்ணிக்கை சொல்கிறாங்க, முப்பது பேருக்கு மேலே, முப்பத்தஞ்சு பேருக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. குழந்தைங்களா இருக்காங்க, பெண்மணிகளாக இருக்காங்க, இளைஞர்களாக இருக்காங்க. கூட்டத்தில் வந்து நெரிசலில் சிக்கி மரணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சோகமான ஒரு நிகழ்வு. இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கக்கூடாது. Vijay அவர்களுடைய அரசியல் பயணத்தில் கொள்கைகள் மட்டும்தான் எங்களுக்கு முரணே தவிர Vijay அவர்கள் மீதோ அவர்கள் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் மீதோ எந்தவித கோபமும் எந்தவித வன்மமும் வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்களுக்கு கிடையாதுங்கிறத நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கவே கூடாது. கடவுளே, இன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வுங்கிறது வந்து ஒரு கனவா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வா இருக்கு. வணக்கம் இந்தியன் பேட்டில் கிரவுண்ட்ஸ் அவர்களே, வணக்கம். ஓகே, இந்த நிகழ்வு மிகவும் மனதுக்கு வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கு. பொதுவாகவேவும் இந்த கூட்டத்துல நெரிசல்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனேவும் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் பக்கத்துல செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மலைகளின் மாநாடுல பேச மேடை ஏறுவதற்கு முன்னால் தகவலை அறிந்து மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு தான் பேச ஆரம்பித்தார். அதையும் பார்த்துவிட்டு எனக்குமே வந்து மனசே கேட்காம சரி ஒரு நேரலையில வந்து நம்மளுடைய கஷ்டத்தை தெரிவித்துக் கொள்ளணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். வணக்கம் சகோதரரே நவீன் அவர்களே, வணக்கம். இன்னைக்கு தவெக கட்சியின் பரப்புரை நிகழ்வில் மரணித்த சிறுவர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் ஆழ்ந்த அஞ்சலியை நாம் வந்து செலுத்தணும். என்னன்னா, இப்போ பேராபத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களும் உயிர்ப்பித்து வரணும். உண்மையிலேயே இந்த நிகழ்வுங்கிறது ஒரு கனவாக இருக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன்.
இந்த இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் என்பது ஒரு மனசுக்கு சங்கடப்படாமல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. நம்ம கண்ணு தூசி மட்டும் விழுந்திருக்கு. ஒரு உயிர் வந்து மிகவும் மதிப்புக்குரியது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொது இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அப்படின்னு என்பது நான் வந்து கட்டுக்கடங்காத நான்காவது இயற்கை சீற்றம்னு நான் நிறைய இடத்துல சொல்லுவேன். க்ரௌடு கண்ட்ரோல் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். நான் சைனிக் பள்ளி அமராவதி நகரில் படிக்கும்பொழுது ஏழு வருஷம் வந்து என்சிசியில் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இரண்டு வருடம் நான் கல்லூரியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்சிசியில் வந்து நான் பயணிச்சிருக்கேன். என்சிசியில் வந்து நான் வந்து பயணிச்சிருக்கேன். இதில் ஒரு முதலுதவியை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது முக்கியமாக ஒரு இடத்துல க்ரௌடு வந்து எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பற்றி நான் அறிஞ்சிருக்கேன். க்ரௌடு கண்ட்ரோல். இன்னைக்கு Vijay அவர்களுடைய நிகழ்வுல இப்படி ஒரு ஆபத்து நடந்துருச்சு, எதிர்பாராத ஒரு விஷயம், இப்படி நடந்திருக்கவே கூடாது. ஆனால் நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சில பாடங்கள்னு ஒன்று இருக்கு. உடனேவும் இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்தோடனே இந்த வந்துட்டாண்டா பேசுறதுக்கு அப்படின்னு தயவு செய்து யாருமே நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் அது குடிச்சாதான் உயிர் வாழ முடியும். ஆனா அதே தண்ணீர் அளவு கடந்து வரும்பொழுது வெள்ளம், அதே தண்ணீர் நம்ம உயிரை எடுத்து வரும். தீ, அந்த ஃபயரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நமக்கு உணவு சமைக்கிறதுக்கு உதவும். அதே தீ பயங்கர பிரம்மாண்டமா வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய உயிரையே எடுத்துக்கிடும். பஞ்ச பூதங்கள் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது ஆகாயம், நிலம், நீர், காற்று, அந்த மாதிரி மலை அப்படின்ட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பிரிச்சு பார்க்கலாம். இதுல இயற்கை சீற்றங்கள், இயற்கை சீற்றத்துக்கு முன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஆபத்தான ஒரு விஷயம். திருவிழா கூட்டமா இருக்கட்டும், எந்த கூட்டமா இருந்தாலும் சரி, பொதுவாகவேவும் இந்த கூட்டங்கள் நடுவில் நம்ம சிக்கிட்டோம்னாலேவும் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ரொம்ப ஒரு இதை வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியாத ஒரு நிகழ்வாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடங்கள்ல வந்து ஒரு க்ரௌடு அப்படிங்கிற இடத்துல நம்ம எப்படி நம்மளை ஹேண்டில் பண்ணிக்கணும்னு ஒன்று இருக்கு.
முதல் முதல் முக்கியமான விஷயம், கூட்டத்தை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. எனக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவமே இருக்கு. ஒரு நாள் எங்க ஊர் போடிநாயக்கனூர்ல பெருமாள் கோவில்ல வந்து ஒரு நிகழ்வு, சரியா சொல்லணும்னா ஏதோ கல்யாணம் சொல்லுவாங்க, திருக்கல்யாணமோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, முருகன் நிகழ்வுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, பேர் தெரியல. ஆனா அன்னைக்கு அந்த நிகழ்வுல அவ்வளவு கூட்டத்துல சாமி கும்பிட போயிட்டு அந்த கூட்டத்துக்குள்ள பிரசாதம் வாங்குறதுக்காக போயிட்டு எங்க அத்தை போனாங்க. எங்க அத்தை போனது பெருசு இல்லை, ஆனா எனக்கு பிறந்த என்னுடைய பெண் குழந்தை கை குழந்தைய கையில தூக்கிட்டு அவங்க அந்த கூட்டத்துக்குள்ள போனாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், அத்தை உங்க பக்தியை தான் உங்ககிட்ட இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் எந்த விதத்துலையுமே குறை கிடையாது, என் குழந்தைய என் கையில கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்ணை வாங்கிட்டு கோயிலுக்கு வெளியே வந்து ரோட்ல நின்றுக்கிட்டேன். ஏன்னா கடவுளை கும்பிடக்கூடிய அந்த ஒரு பக்தி அப்படிங்கிற ஒரு வேகத்துல அந்த கடவுளை கும்பிட்டதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிற ஒரு உணவுல நாம வந்து தன்னிலை மறந்து பக்தி முக்தி அந்த பிரசாதத்தை வாங்கக்கூடிய ஒரு உணர்வுல ஏற்படக்கூடிய ஒரு விளைவு என்ன மாதிரி இருக்குங்கிறத என்னால கணிக்க முடியும். நான் கடவுள் நம்பிக்கையை குறை சொல்லலை, ஆனால் பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். அவ்வளவு பெரிய நெரிசல் கூட்டத்துக்குள்ள சிக்கி கொண்டு நம்ம வந்து ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டோம்னா நாம எந்த கடவுளை கும்பிட போனோமோ அதே கடவுளை நம்மளை காப்பாத்துவாரான்னு நமக்கே தெரியாது. பேராபத்தான ஒரு நிகழ்வு. இங்க வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல வந்து எந்த மாதிரிலாம் ஒழுக்கமா நடந்துட்டு இருக்காங்க பாருங்கன்னு சொல்லி தவெக கூட்டத்துல இப்படிலாம் இது இப்படி இது இது நான் பேச வரவே இல்லை, இல்லவே இல்லை. கூட்டம் என்பது எங்கு நிகழ்ந்தாலும் அது ஆபத்தை விளைவிக்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஒரு அலை மாதிரி இருக்கும். எங்க ஊர்ல வீரபாண்டி திருவிழா நடக்கும் பொழுது கோயிலிருந்து இந்த ராட்டினம் சர்க்கஸ்லாம் போட்டிருக்க இடத்துக்கு போற அந்த இடமும் இப்படி உள்ள வரக்கூடிய ஒரு இடமும் அவ்வளவு கஷ்டமா இருக்கும், பயங்கர கூட்டமா இருக்கும். அந்த கூட்டம் என்பது பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். மிகவுமே ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. நோஃபல் ஹாய் நண்பா. முகேஷ் முகேஷ் ஹாய் முகேஷ். தினம் ஒரு கோலம் ஹாய் டியர் வணக்கம். மோனிஷா ஹனி ஹாய் ஹாய் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு Vijay அவர்களுடைய நிகழ்வு நடந்த ஒரு மோசமான ஒரு நிகழ்வு பத்தின கருத்து ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க. கூட்டம் என்பது அவ்வளவு பெரிய ஆபத்து. நாம வந்து எப்பவுமே வந்து கூட்டத்தை பார்த்தாலேவும் பாதுகாப்பு கருதி நாம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு செய்யணும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் இப்படி ஒரு நிகழ்வு இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, குழந்தையோட அம்மா மருத்துவமனையில வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கூட்டம் கூட்டிட்டு இருக்கு. ஒரு குழந்தையாச்சும் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்க மாதிரி இருக்கானா? இல்லை, அசையாம அப்படியே படுத்திருக்கு அந்த இடத்துல. மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அதை பார்க்கும்போது. எப்படி நாம இதை ஏற்றுக்க முடியும்? ரைட், ரொம்ப சங்கடமான ஒரு நிகழ்வு. பொதுவாகவே நாலாவது மோசமான ஒரு விஷயம் என்று நாம் இந்த கூட்டத்தை சொல்லலாம். அவாய்ட் பண்றது நல்லது. உங்க கருத்து என்ன சொல்றீங்க? அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம். இது இன்னொரு பிரச்சனை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டம் நடத்துறதுக்கு தேவையான அனுமதி கொடுத்த இடம் வந்து குறுகிய இடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இடம் குறுகிய இருந்ததுனாலேயே அந்த கூட்டம் வந்து அங்க சமாளிக்க முடியல அப்படின்னு ஒரு விஷயம். அப்போ இதுக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகள்ல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று ஒரு முன்னெடுக்கிறாங்க. இது ஆர்ப்பாட்டம் போராட்டம் கூட வேண்டாம், ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் அனுமதி கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இது அரசியல்னு சொல்றதா, உள்கட்சி கூட்டத்தின் சதின்னு சொல்றதா, இது எதிர்பாராத ஒரு நிகழ்வுன்னு சொல்றதா, இது Vijay அவர்களுக்கு வரக்கூடிய பெரிய தடைன்னு சொல்றதா? இந்த நிகழ்வுக்கு அப்புறம் Vijay அவர்கள் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாற்றம் செய்வார், அவருக்கு ஏதாச்சும் பின்னடைவு ஏற்படுமா, இப்படின்னு பல கேள்விகள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. சிவகுரு வணக்கம், சாப்பிட்டாச்சா அண்ணான்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய உணவு நான் மாலை ஆறு முப்பது ஏழு மணிக்கே சாப்பிட்ருவேன். அதனால கண்டிப்பாக நான் சாப்பிட்டேன் சிவகுரு அவர்களே, நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. தங்கராஜ் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க, தோத்துடுவான் அப்படின்னு போட்டிருக்காங்க. Vijay அவர்கள் வந்து தோத்துருவாரு ஜெயிச்சிருவாரு அப்படிங்கறது வந்து தனிப்பட்ட முறையில நீங்களும் நானும் முடிவு பண்ணிட முடியாது தங்கராஜ். மக்கள் வாக்களிக்கணும்னு நினைக்கும் போது சிந்திச்சு வாக்களிச்சாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா எதுக்காக ஏன் என்ற கேள்வி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. நம்ம வாக்களிக்க போறோம், ஏன் வாக்களிக்கணும் அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கும். இப்போ Vijay அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வராரு, நம்ம ஏன் அங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பல விஷயங்கள் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம்தான். ஹாய் ஹாய் உமையாள் செவ்வாயா அவர்கள் சொல்லியிருக்காங்க ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லி. Srinivasan Srini side hi hi Srinivasan, வணக்கம். நிறைய அரசியல் கூட்டங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இருந்தாலும் சிவகுரு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நீட் தேர்வில் உயிர் விட்ட அரியலூர் அனிதா வீட்டுக்கு நேரில் போய் ஆழ்ந்த இரங்கல் சொன்ன நடிகர் Vijay நாளைக்கு நடந்த நிகழ்வுக்கு என்ன பதில் சொல்வார் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம் அண்ணா. நீட் தேர்வில் உயிர் விட்ட அரியலூர் அனிதா வீட்டுக்கு நேரில் போய் ஆழ்ந்த இரங்கல் சொன்ன நடிகர் Vijay நாளைக்கு நடந்த நிகழ்வுக்கு என்ன பதில் சொல்கிறார் என்று பார்க்கலாம் அண்ணா. என்ன பதில் சொல்ல போறாரு? ஆழ்ந்த இரங்கல் சொல்லுவாரு. Vijay கையில என்ன இருக்கு? அவர் என்ன சூப்பர்மேனா? இதெல்லாம் சினிமால தானேங்க சாத்தியம், சூப்பர்மேன் அப்படிங்கிறதெல்லாம். ஒரு ஆபத்துனா உடனே போய் பறந்து போய் காப்பாத்துறது அப்படிங்கிறது. ஆனா ப்ராக்டிக்கல் லைஃப்ல அது பாசிபிள் இல்லை இல்லையா? என்னதான் இருந்தாலும் உயிரிழப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம், அதை நம்ம ஏத்துக்க கூடாது. நம்ம அவங்களுக்கு வந்து வேண்டிக்கணும், கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கணும். கடவுளே இன்னும் நிறைய உயிரை காவு வாங்காத, வேண்டாம், இருக்கிறதுலேயும் அரிது மானிடாய் பிறப்பது, அதுவும் கூனும் குருடும் செவிடு இல்லாமல் நல்லா பிறக்கிறதுங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு மானிட பிறப்பு இருக்கக்கூடிய நாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம உயிர் நீத்தோம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. திருப்பூர் குமரன்கிறவர் சுதந்திரத்துக்காக போராடி அடிபட்டு செத்தாரு. ஒரு உயிர் அதை மறைஞ்சிச்சு. இன்னைக்கு எத்தனை பேர் அதை நினைச்சிட்டு இருக்கோம். தியாக சுடர் திலீபன் அவர்கள் தமிழ் ஈழ போராட்டத்தில் தமிழர்கள் உரிமைக்காக சாப்பிடவே சாப்பிடாம சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து மறைந்தார். ஒரு உயிரின் மதிப்பு.
வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழர்களின் உரிமைகளுக்காக தமிழர்களுக்காகவே ஒரு விமானப்படையை கட்டமைத்து போராடி இன பாதுகாப்புக்காக இறந்த அவர், அது ஒரு உயிர். அவருடைய மகன் பாலச்சந்திரன், அவருடைய குடும்பம், அவங்களுடைய பெண் துவாரகா அவர்கள் மற்றும் அண்ணி மதிவதனி அவர்கள்னு மரணங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு மரணங்களுக்கு பின்னாலும் ஒரு வரலாறு இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். யாருக்கு வருத்தம் தரக்கூடிய இந்த ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப சங்கடமா இருக்கு. தங்கராஜ் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட என்ன பிளான் இருக்கு, என்ன பிளான் இருக்கு, ஏன் முதல் அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான தேவை என்ன அப்படிங்கிற. எழுபது ஆண்டுகளுக்கு மேல் திராவிட கட்சிகள் நம்மளை ஆண்டு விட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த போரில் திராவிடர்கள் நமக்கு ஆதரவாக நின்று அந்த போரை நிறுத்தி தமிழர்களின் உயிரை காப்பாற்றிடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டங்கள்ல அப்பதான் இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்குங்கிறதே புரிஞ்சுக்க முடியுது. சீமான் அவர்கள் அதனாலதான் கட்சியை ஆரம்பிச்சார். காரணம் இருக்கு. அந்த தமிழர்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதை சாதிக்கிறதுக்கு நீங்க உங்க கட்சியை ஆரம்பிச்சு வந்தீங்க? அப்படி தமிழர்கள், தமிழ் தேசியம் மற்றும் தமிழ்நாடை காப்பாற்றணும்னு நினைச்சு நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா வேகனே போராடி கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய கைகோர்த்து நிற்க வேண்டியதானே? முதல் மேடையிலேயும் எதுக்கு கத்தி பேசணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி சீமான் அவர்களை சாடி பேசுறதுக்கான அவசியம் என்ன இருக்கு? இன்னைக்கு Vijay ஆண்டனி அவர்கள் சொல்றாரு, சினிமாக்காரங்கள அரசியல், சினிமாக்காரங்களுக்கு அரசியல் என்ன வேலை? பதினஞ்சு வருடங்களுக்கு மேல் கத்தி கத்தி காலையில சாயங்காலம் வரைக்கும் அரசியல் பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறாங்களோ அதுக்காக இருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? பல விஷயம் இருக்கு. கட்டுப்படுத்திருந்தால், ஒழுக்கத்துக்கு முன்னுரிமை கொடுத்திருந்தால், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரோட பெருசு ஒழுக்கம். இன்னைக்கு அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கும் அந்த ஒரு விஷயங்கள் வரும் பொழுது முதல் மாநாட்டுல இருக்கை உடைந்தது, அதாவது நாற்காலிகள் இருக்கைகள் உடைந்தது. இரண்டாம் மாநாட்டுல அதே இருக்கைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக உடைந்தது. இன்னும் தெளிவாக பார்த்தோம்னா இருக்கைகளோடு சேர்த்து பல பேருக்கு இரு கைகளும் உடைந்திருக்கலாம்.
சேதமானது உயிரற்ற பொருட்களுக்கு, ஆனா இந்த நிகழ்வுல உயிருக்கு ஆயிருக்கு சேதம். சேதம் என்பது உயிருக்கு ஆயிருக்கு. Vijay அவர்கள் அந்த சூழ்நிலை எப்படி மீண்டு வருவார்? ஜென்டில்மேனுங்க, ஜென்டில்மேன். சீமான் அவர்கள் வந்து ஜென்டில்மேன். மலை மாடல் மலைகளுக்கான மாநாடுகள் எடுத்து மேடையில பேச போறதுக்கு முன்னால் தகவல் தெரிஞ்ச உடனேவும் அஞ்சலி செலுத்தி விட்டு அவருடைய பேச்சை ஆரம்பிக்கிறார். தனி மனித மரியாதைங்கிறது வேறை, அரசியல் கொள்கை கோட்பாடு எதிர்ப்புங்கிறது வேறேங்கிறத சீமான் நிரூபிச்சிட்டார். தனிப்பட்ட முறையில் Vijay அவர்கள் மீது அவருக்கு எந்த வன்மமும் கிடையாது, கொள்கைகள் தான். இப்ப இவ்வளவு மரணம் ஏற்பட்டிருக்கு, இதை Vijay அவர்கள் எப்படி கையாள்கிறார், அவருடைய அரசியல் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி கொண்டு போறாருன்னு பார்ப்போம். அது ஒண்ணு இருக்கு. இதை அரசியலாக்க துடிக்கும் எதிர்கட்சிகள் யாரார்கள் என்ன செய்யறாங்க, ஆளுங்கட்சிகள் என்ன செய்ய போறாங்கன்னு பல விஷயங்கள் இருக்கு, அதுக்கு தெரியும். சிவகுரு அவர்கள் இன்னொரு கருத்து சொல்லியிருக்கார். அப்படியே இந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நிதி கொடுத்தால் வாங்குவாங்க நினைக்க வேண்டாம் அண்ணா, நீதி கேட்டு போராடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு. இந்த கூட்ட நெரிசலில் இருந்தவர்களுக்கு நிதி காசு, செத்தா காசு, என்னதான் ஒரு பொது தப்பு நடந்துருச்சுன்னா காசு கொடுத்து சமாளிச்சிடலாம், ஒரு மனநிலை இல்லை. சாராயம் கொடுத்து செத்து போனாலும் காசு கொடுத்து சமாளிச்சிடலாம், கூட்டத்தில் நெரிசல் பட்டு செத்து போனாலும் காசு கொடுத்து சமாளிச்சிடலாம். நம்ம ஒன்றும் முடிவு சொல்ல வேண்டாம், Vijay அவர்கள் முடிவு பண்ணட்டும், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நாளைக்கு தீவிரவாதிக்கும் நல்லவங்களுக்கும் மேட்ச் யாரு வின் பண்ணுவாங்க? தீவிரவாதிக்கும் நல்லவளுக்கும் மேட்ச் யார் வின் பண்ணுவாங்க? போங்க இந்த போட்டியெல்லாம் என்ன போட்டி? தீவிரமா நம்ம நினைக்கிற விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவன் அவன் சிந்தனையில தீவிரவாதி. தமிழ் வாழ்க சகோதரா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. நன்றி நண்பரே. சின்ன கருத்து பாதி பாதியாக அனுப்புறேன், சேர்த்து அனுப்ப முடியல அப்படிங்கிறார். சரிங்க சிவகுரு அண்ணன் அவர்களை, நீங்க படிக்கும்போது நானும் தெரிந்து கொள்கிறேன்.
குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்வார்? நான் உன்னை போல ஒருவன் இல்லை, உனக்காக ஒருவன் என்பது நிச்சயம் ஒரு நாள் விடியும், அதற்கு நிச்சயம் பதில் உனக்கு புரியும். அவங்க குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? பாவம், அவங்க குடும்பமா தானே அங்க வந்திருந்தாங்க, குடும்பமா தானே வந்திருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. மரணிச்சிட்டாங்க, இறந்துட்டாங்க. Vijay அவர்கள் வந்தார், அவர்களை நான் கூட்டத்தில் பார்க்க போய் இறந்து விட்டோம் அப்படின்னு. Vijay அவர்கள் இல்லைங்க, கூட்டம்னா வேணாங்க. அதாவது இது நான் ஓவரா நாம் தமிழர் கட்சி பத்தி பெருமையா பேசுற மாதிரி இருக்கும். அது நான் மட்டுமே அனுபவப்பட்ட ஒரு விஷயம். அதனால கட்டுப்படுத்தப்பட்ட கூட்டம் அப்படிங்கிறது எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் கட்டுக்கடங்காத கூட்டம் அதான் பிரச்சனை. இதுக்கப்புறம் மரணத்தின் எண்ணிக்கை இருக்கக்கூடாது. மரணம் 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 அடிபட்டிருந்தாலும் அவங்க எல்லாமே சரியாயிடணும்னு நான் மனதளவில் நினைக்கிறேன். தமிழ் வாழ்க நாம் தமிழர்னு போட்டிருக்காரு. மரகதம் வீரமணி அவர்கள் ஹாய், தமிழ் வாழ்க சொல்கிறார். அவதூறுகள் இடர் நாடுகள் அச்சுறுத்தல்கள் தாண்டி மக்களுக்கு உழைக்கும் நாம் தமிழர். நாம் தமிழர் நம்ம கொள்கையில சரியா தாங்க இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாதுங்க, பிரச்சனையே கிடையாது. We are on the right track, that's what I would say. Right. இன்டைரக்டா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய பலர் வந்து we are actually educating people in this arena. Right. களத்துல நிற்கிறோம், நேர்மையாக நிற்கிறோம். இன்னைக்கு கூட பூமலைக்குண்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை ஏமாத்தி ஃபோர்ஜரி பண்ணி ஒரு இந்த நிறுவனத்துக்கு சோலார் அது விஷயமா காலையில் நான் போய் நேர்காணலாம் எடுத்துட்டு வந்திருந்தேன். இன்னும் அந்த காணொலிகளை நான் பதிவு ஏற்றம் செய்யவே இல்லை. அதுக்கு அந்த காணொலிகள் எல்லாத்தையுமே கோர்த்து கொண்டு இருக்கும்போது, எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த நிகழ்வு கேள்விப்பட்டேன். மனசுக்கு சங்கடப்படக்கூடிய ஒரு நிகழ்வா இது வந்து இருக்கு. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு சிறப்பான பயிற்சி பட்டறையாக செயல்பட்டு கொண்டு சிறந்த சிட்டிசன்களை உருவாக்கி கொண்டுட்டு தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு சக்தியாக தவெக மாறினால் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஆரோக்கியமான போட்டியா இருக்கும். பக்குவப்படுத்துவோம், பக்குவப்படுத்தி கொண்டு போகணும். எனக்கு தெரிஞ்சு வண்டியை ஓட்ட தெரியாம யாரு ஓட்டினாலும் ஆக்சிடென்ட் ஆகத்தான் செய்யும். வண்டியை நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க நல்லா தான் ஓட்டுவாங்க. அப்போ அரசியல் பயணத்துல கூட்டத்தை கட்டமைக்கிறதுல இருந்து சரியான முறையில் கொண்டு போறதுல இருந்து சீமான் அவர்களுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கு, சரியா ஓட்டுறாரு. Vijay அவர்கள் அட்லீஸ்ட் போர்டு போட்டு ஓட்டுனா கூட பரவாயில்ல, டைரக்டா சிஎம் ஆயிடுவேன்னு சொல்லி போகும்போது தானே பிரச்சனையாகும். ஸோ நானும் தவெகவை குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உயிரிழப்பு வேண்டாம், திரும்ப திரும்ப சொல்றது தான், உயிரிழப்பு வேண்டாம், போதும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல லட்சக்கணக்கான தொப்புள் கொடி உறவுகளை இழந்த அந்த ஒரு தருணம் போதும். இதுக்கப்புறம் தமிழர்கள் உயிர் வந்து அதெல்லாம் ஊடகங்கள் மறைச்சிருச்சு மறைச்சிருச்சு. மொத்தமா செத்து போற ஒரு செய்தியை செம்மணி புதக்குழியை தோண்டி காமிச்ச நிகழ்வு இப்போ செய்தியில கூட வந்திருக்கு. ஆனா அந்த செய்தியில வந்த நிகழ்ச்சியை கூட எந்த ஒரு ஊடகமும் காமிக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதுக்கு மேடை போட்டு பேசினாரு சீமான், செந்தமிழன் சீமான் அவர்கள். இதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொப்புள் கொடி உறவுகள் வந்து ஜெனோசைடு பண்ணப்பட்டு இனப்படுகொலை செய்யப்பட்டு கொன்றுக்காரர்கள் செத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் தமிழ்நாட்டுல இருந்திருக்கேன் நானும் தமிழ்நாட்டுல இருந்திருக்கேன். ஆனா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது இப்படி ஒரு இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்குங்கிற தகவல் தெரியாமலே நான் தமிழ்நாட்டுல இருந்தேன். அப்போ நம்மள மாதிரி தமிழ் பேசுறவன் தான் அங்க செத்துருக்கான், நம்மள மாதிரி தமிழ் பேசுறவன் தான் அங்க செத்துருக்கான், ஒரே மொழி பேசுறவன் அங்க செத்துருக்கான், லட்சக்கணக்கில் செத்துருக்கான். அந்த ஒரே மொழி பேசுறவன் செத்த தகவலவே நமக்கு உணராத அளவுக்கு, நமக்கு தெரியாத அளவுக்கு நமக்கு வந்து திராவிட சிந்தனையை ஊட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அன்னைக்குதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இது நடந்துச்சு அப்படின்னா இப்ப கூட அந்த எலும்பு கூடுகளை தோண்டி எடுக்கும் போது ஸ்கூல் பேக்கோட ஒரு குழந்தை உள்ள செத்துக்கிறார், தாயை அணைச்ச மாதிரி ஒரு குழந்தை செத்துக்கிறார் உள்ளுக்குள்ள அந்த. அப்போ இந்த விஷயத்தை செய்தியை வெளிப்படுத்தினப்ப கூட இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து செம்மணி பிரச்சனையை பத்தி பேசல. இங்கேயுமே இப்போ Vijay அவர்கள் வந்து இந்த இடத்துல முப்பது நாற்பது மரணங்கிறத வந்து ஏத்துக்கவே முடியாத ஒரு நிகழ்வு.
அந்த ஒரு கேவலமாக நிகழ்வு நடந்தது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பத்து லட்சம், கடலூரில் பள்ளி வேன் ரயில்வே கேட் விபத்தில் இருந்த குழந்தைகளுக்கு அஞ்சு லட்சம் நிதி தான் கிடைச்சது, நீதி எங்கனா கிடைச்சதுன்னு கேட்டிருக்காரு. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு சகோதரா. உங்கள் மனநிலை என்னவோ அதுவே. கூட்டம் சேரணும், அணு உலை எதிர்த்து, இயற்கை விவசாயத்தை ஆதரித்து, அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளை கேட்டு தட்டி கேட்பதற்கு கூட்டம் சேரணும். வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட்டம் எதுக்குங்க? வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட்டம் சார். ஆதங்கமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இலவசம், பணபலம், அரசியல் பலம், திரை மோகம், என்ன செய்ய?